Muthamizhil paada வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். Muthamizhil paada வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். Muthamizhil paada வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை தரும். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை தரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே. ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே. ஆறு முகம் கொண்டு ஆறுதல் தந்து கோடி நலம் சேர்க்கும் குருபரனே. Muthamizhil paada வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.